கணவரை திருத்தும் முயற்சியில் தோல்வி. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. நான் உள்ள ஃபுல்லாக படிச்சிட்டேன். ஆமாம், ரவுடியை காதலித்து மணந்ததால் உயிரை மாய்த்த பெண் போலீஸ், உருக்கமான தகவல்கள். அவங்க பேர் செல்வி, பெண் போலீஸ். அவர் நல்லுசாமி யாருன்னு பார்த்தா மாமன் மகன் தான் போல இருக்குது. பண்ண லவ் பண்ணியிருக்காங்கப்பா படிக்கும்போதே, ப்ளஸ் டூ அந்த மாதிரி. பட் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாவம் அவர் வந்திருக்கிறாரு நல்லுசாமி. வந்துட்டு இவங்க இறந்து போயிட்டாங்கல்ல, பார்த்துட்டு கதறி கதறி அழுகுறாரு. என்னதான் ரவுடியாக இருந்தாலும் அவருக்கு மனசு இருக்குது இல்லைங்க. ரவுடிக்கு மட்டும் நான் மனசு இல்லையா? நான் மனசு இருக்குது. பாவம் அழுதுருக்கிறார். பாவம் இவங்களும் நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க, எப்படியாவது திருத்திடணும், அவர் எப்படியாவது நல்வழி படுத்திடணும்னு. போலீஸ், பெண் போலீஸ். பட் நடக்காமல் போயிடுச்சு. ம் இப்போ என்ன எடுத்தீங்களா? நான் கூட தான் நிறைய திருத்தணும் திருத்தணும் திருத்தணும்னு நினைக்கிறேன். திருத்தவா முடியுது? அதெல்லாம் முடியாது. என்ன மாதிரி கோடி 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 பேர் ஆமாம் இந்த மக்களை திருத்தணும்னு முயற்சி பண்ணி செத்து சுண்ணாமாயிட்டான். அது இல்லாத நம்ம கற்றுறது அப்பப்போ கற்றுக்கிட்டு தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது.